வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பதட்டமான இந்த சூழ்நிலையில அப்படியே சும்மா அசுர வேகத்தில் எல்லாம் போயின்னு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கால, அவர் வந்து எப்படி ஆனால் அடுத்த சொத்தை எப்படி அடிச்சு போடுங்கிறது, அடுத்த பிளானை எப்படி திருடுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வித்தைகள் எல்லாம் ஒரு பக்கம் கற்று வச்சுன்னு இருக்காரு. நாமளும் எஸ்எஸ்கே கிட்ட போயிட்டு நிறைய விஷயம் எல்லாம் கற்றுக்கணும் போல இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து ஆஃபீஸ் போயிட்டு அந்த ஃபைலை எப்படியாவது எட்டுன்னு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல போயின்னு இருக்காங்க. ஒரு சதி திட்டம் தீட்டுறாங்க. ஆனால் அந்த இடத்துல தாங்க ஒரு ட்விஸ்டே நடக்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்தி இருக்காரு, அவர் வந்து கண் விழிச்சு பார்க்குறாரு. அந்த சமயத்தில் அவர் சாப்பிட்டுன்னு கையை கழட்டி விட்டு அந்த போதைக்கார பசங்க எல்லாரும் போதை போட்டு விழுந்துடுறாங்க. அந்த சமயத்தில் ஃபோனை பார்க்குறாரு. உடனே நம்ம ஃபோனை ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அட்டன் பண்ணி ஆன் பண்ணிடுறாரு. உடனே அந்த லொக்கேஷனும் போயிடுது. உடனே பார்க்கணுமே அப்படியே சும்மா நம்ம இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மறுபக்கம் கரெக்டாக நம்ம தலைவன் வேற லெவலில் ஃபோன் பண்ணிடுறாரு நம்ம கௌதமோட அப்பா. உடனே அப்பா எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க உடனே இந்த மாதிரி தான் சொல்ல, அண்ணன் சொத்து விஷயத்தில் எந்த ஒரு தப்பு நடக்கக்கூடாது, கரெக்டாக 7ஆம் தேதி நம்ம அண்ணனுக்கு அந்த சொத்தை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினிருக்கா. அதை கேட்டதான் உடனே பார்க்கணுமே, நீ எங்கப்பா இருக்க, என்னப்பா ஆச்சு, ஏதோ ஹைதராபாத் போயிருக்க, சொத்தெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இது எதுவுமே உண்மை இல்லப்பா, எல்லாமே நம்ம சுற்றி நடக்கிற சதி, இந்த சதி வலையில யாரும் சிக்கிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லின்னு இருக்காங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் ரொம்பவே படபட படபட திடதிடன்னு இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எஸ்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன் பொண்டாட்டி இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையாப்பா, அதுவும் ஒரு விதத்துல உண்மையாட்டம் தான்ப்பா இருக்கு, நான் எதுக்கும் எல்லாத்தையும் ஒரு பக்கம் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பார்த்தா தான் எதா இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயமெல்லாம் தெரியும். காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய், கண்ணால் பார்ப்பதும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அடிச்சு சொல்லுவாங்களே, அது போலதான் நாமளும் ஒரு பக்கம் அடிச்சு சொல்லுவோம். எல்லாத்தையும் விசாரிச்சு சொன்ன பின்னாடி தான் எல்லாத்தையும் நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் கண்மூடித்தனமா அஞ்சலி மேல நம்பிக்கை வச்சுன்னு இருக்காரு. ஆனா அஞ்சலி எவ்வளவு பெரிய கேடு பில்லா கிளாடிறாங்க நமக்கு மட்டும் தானே தெரியும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக அந்த பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்து ஒரு பக்கம் அவங்களும் கூடவே வராங்க ஆஃபீஸ்க்கு. கூடவே வந்து கரெக்டாக பைரவிக்கு ஃபோன் வரவே இல்லைங்க. தலைவன் அதுக்குள்ள போதக்காரன் உள்ள வந்துடுறான். உடனே ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துறாரு. டே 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கிய ஃபோனை வச்சிடறாங்க. உடனே இந்த நம்பரை வச்சு எங்க ஆன இருக்குன்னு சொல்லிட்டு லொக்கேஷன் வச்சு அந்த இடத்துக்கு ட்ராக் பண்ணி போயிடலாம்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு சொல்ல உடனே அவர் ட்ராக் பண்ணி பார்த்துறாங்க. உடனே அந்த லொக்கேஷனுக்கு அப்படியே சும்மா வேக வேக வேகமாக அப்படியே போறாங்க. பாருங்க, அங்கே போயிட்டு அப்படியே சும்மா எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணுவாங்க ஆசையோட இவங்களும் போனாங்க. இந்த விஷயம் எப்படியோ காத்து வாக்கல நம்ம எஸ்எஸ்கேக்கு போயிருது. உடனே பார்க்கணுமே இடத்தா மாத்திரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை இன்னொரு இடத்துக்கு மாத்திடுறாங்க. அடச்சை, கையில் கிடைச்ச வாழைப்பழம் வாயில படாமே கீழே விழுந்து போச்சு அப்படின்ற கதையை தான் ஒரு பக்கம் ஆகிப்போச்சு. சரி விடுங்க, ஏதோ ஒன்று நடந்து போச்சு, நடந்தது போனது போச்சு, அதை பற்றி நமக்கு இனிமேல் பேச்சு எதுக்கு, அடுத்த நடவடிக்கை என்ன நடக்கணுமோ அதை நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் இங்கே போய்ப்பாங்க. மழை வேற பெஞ்சிருக்கு. அந்த மழை நேரத்தில் சகதியோட அப்படியே சும்மா கார் போயிருக்கு. அடடா அல்வா துண்டாட்ட மாட்டினாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்க, இதே மாதிரி தான் வண்டியெல்லாம் ஒரு பக்கம் நிற்கும். அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது, நம்ம பாட்டுக்கு நம்ம பொழப்ப நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து அந்த கார் போதில் அந்த கண்ணாடியை உடச்சு விட்டுறாரு. கண்ணாடி துகள் ஒன்று ஒன்றா அந்த இடத்துல விழுந்துன்னு வருது. ஆட்டாட்டே இது ஒரு அடையாளமாக கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக லொக்கேஷனை கண்டுபிடிச்சிடுறாங்க. எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு நம்ம பிளான் பண்ணி எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணாலும் லாஸ்ட்டில் எப்படியும் ஒன்று சொதப்பிடுது. நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த நிலைமை, ஏன் இந்த சுச்சுவேஷன்? நல்லது நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதே நடக்குது, கெட்டது நினைக்கிற கெட்டதான் நடக்குமா அப்படின்ற மாதிரி தான் போயின்னு இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்து நம்பருக்கு தருகேன்.